முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற முதல்வர்களிலேயே முதல் முதலமைச்சர் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கு காரணமாக இருந்தவரே நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை இந்திய நாடே இன்று போற்றிக் கொண்டு.
reflecttmilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. ராமர் கோவிலில் பிரதமர் எப்படி ராமரை தொடலாம் என சங்கராச்சாரியார் கேள்வி எழுப்பினார். அங்கு திராவிட மாடல் ஆட்சி இருந்தால் அப்படி நடந்திருக்குமா? திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி பேச்சு. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி கலந்து கொண்டு கட்சியினரிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர் இந்தியா கூட்டணி அமைய காரணமாக இருந்தவர் தமிழக முதலமைச்சர் என தெரிவித்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நமக்கு தேவையா என்று கேள்வி எழுப்பிய அவர் ஒரே ஜாதி ஒரே மதம் என்ற சொல்ல பாஜகவுக்கு துணிச்சல் உள்ளதா என கேள்வி எழுப்பினார். நாடு முழுவதும் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த நானூற்றி நாற்பத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை காசு கொடுத்து வாங்கிய அரசு ஒன்றிய பாஜக அரசு என குற்றம் சாட்டினார். எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது திராவிட இயக்கம் என தெரிவித்த பொன்முடி பல்வேறு திட்டங்களுக்கு பல்வேறு திட்டங்களுக்கு தமிழ்நாடு முன்னோட்டமான மாநிலமாக உள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு விரோதம், தொழிலாளர்களுக்கு விரோதம், தொழில் நிறுவனங்களுக்கு விரோதம் என பாஜக அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். பாஜக கூட்டணியிலிருந்து அனைத்து சட்டங்களையும் ஆதரித்து விட்டு தற்போது வெளியே வந்துள்ள அதிமுக சிறுபான்மையினர் ஓட்டு வாங்க வருவதாகவும் சிறுபான்மையினருக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தான் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய பொன்முடி ராமர் கோயிலில் பிரதமர் எப்படி ராமரை தொடலாம் என சங்கராச்சாரியர் கேள்வி எழுப்பியதாகவும் அங்கு திராவிட மாடல் ஆட்சி இருந்தால் அப்படி நடந்திருக்குமா என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரப்பன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட செய்தியாளர் ஆர் ஜே சுரேஷ்குமார்.
திராவிட மாடல்னா அது பிரிவினை வாதத்தை பேசுகிறதுன்னு மத்தியிலே இருக்கிற ஒரு அமைச்சர் பேசுறாங்கன்னா தயவு செய்து நினைச்சு பாருங்க. திராவிட மாடல்னா நாம எல்லாம் பிரிச்சு போகணும்னு கேட்கிறோமா? பிரிவினை கேட்ட காலம் ஒன்று உண்டு. ஆனால் இந்தியாவின் மீது சைனா படையெடுத்த பொழுது நாங்கள் எப்பொழுதும் ஒரே நாட்டிற்காக ஆதரவு கொடுப்போம் என்று சொன்னவர்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர். அந்த உணர்வோடு தான் இன்றும் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட இயக்கம் என்பது திராவிட மதத்தை, திராவிட உணர்வை உருவாக்க வேண்டும். என்ன திராவிட உணர்வு? எல்லோரும் சமம், ஜாதி வேறுபாடுகள், மத வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஆணும் பெண்ணும் சமம் என்ற உணர்வை உருவாக்குவதுதான் திராவிடமே தவிர பிரிவினைக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அல்ல. இது ஒரு கலாச்சாரத்தின் அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட இயக்கம் திராவிடர் இயக்கம் என்பதை மனசாட்சி உள்ள யாரும் மறுக்க முடியாது. வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் வரலாற்றை புரட்டி பாருங்கள். அந்த வரலாற்றிலே இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய நிகழ்ச்சிகள். ஒரு காலத்திலே சிந்து சமவெளி நாகரிகம்தான் அங்கேதான் துவங்கியது என்று சொன்னவர்கள் உண்டு. ஆனால் அங்கே இல்லை, காவேரி ஆற்றங்கரையில் தான் நாகரிகம் உருவானது என்று நிரூபித்து காட்டியது வரலாறு. நான் வரலாறு இந்த திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலங்கள் எல்லாம் இன்று தமிழகத்தை பார்த்து பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும், இங்கே சொல்லிவிட்ட மக்களை கல்வியை தேடி மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டமாக இருந்தாலும், எல்லாவற்றிற்கும் முன்னோட்டமாக திகழ்கிற இந்த மாநிலம் இதை பார்த்துதான் மற்ற மாநிலங்கள் எல்லாம் நம்மை பார்த்து பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை. ஆனால் இந்த விவசாயிகள் டெல்லியை நோக்கி போராடுகிற பொழுது அதற்கு புகைக்குண்டை வீசி அவர்களை தகர்த்தெறிய வேண்டும் என்று நினைக்கிற இந்த பிஜேபி காரர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டாமா? விவசாயிகளுக்கு விரோதம், அதே போல இங்கே தொழிலாளர்களுக்கு விரோதம், தொழில் முனைவோர்களுக்கு விரோதம், எல்லோருக்கும் விரோதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அரசுதான் இன்றைய ஒன்றிய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த இருக்கிற அதிமுகன்னு ஒரு கட்சி, ஆஹா, இப்ப எத்தனையோ ஆகி போச்சு. அது ஏதோ ஒத்தனா இருந்து ரெண்டா இருந்து மூணா இருந்து இப்படி எப்படியோ போயிடுச்சு. அந்த கட்சிக்காரங்க சேர்ந்தவங்கலாம் இன்னைக்கு இப்பதான் பிஜேபி பத்தி அவருக்கு தெரியுதா? அவங்க கூட பத்து வருஷமா இருந்து எல்லாத்துக்கும் கையை தூக்கிட்டு இப்ப எங்க பிடிச்சி உள்ள போட்டுருவாங்களோன்னு அவன் திடீர்னு வரான். சிறுபான்மையினர் ஓட்டை வாங்கிறதுக்காக சிறுபான்மையினர் அவ்வளோ ஏமாளிகளா? அவங்களுக்கு தெரியாதா யார் உண்மையாக இவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒன்று பெரியார் காலத்திலிருந்து அண்ணா காலத்திலிருந்து நாம் தான் என்று சொல்லியாதா? ஜெகத்து கூட அண்ணா சொன்னார் ராமரோட பற்றி. அவர் அழகா மந்திரத்தை சொல்லி சொல்லி எல்லாம் அவருக்கு எல்லா மந்திரமும் தெரியும். அவர் மிகப்பெரிய பக்தர். அவரே பக்தரே அவர் பேசுகிற பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. அந்த ராமர் கோயிலில் அவர் சொன்னார், சங்கராச்சாரியாரெல்லாம் சேர்ந்து எப்படிரா ஒரு பின்படுத்த பிற்படுத்தப்பட்டவன் எப்படிரா நீ வந்து சாமியை தொடலான்னு கேட்கறான்னு சொன்னார். அது திராவிட மாடல் அங்கே இருந்திருந்தால் நடக்குமான்னு கேட்டார். அதுதாங்க திராவிட மாடல். பெரியார், அண்ணா, கலைஞர் சொன்னதெல்லாம் கடவுள் கூடாது என்பதை விட நம் அனைவருக்கும் ஒரே கடவுள், கடவுள் என்பது எல்லோருக்கும் சமம் என்ற உணர்வை உருவாக்க வேண்டும் என்பதுதான். அதனால்தான் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு?
தளபதி அவர்கள் இன்று நிறைவேற்றிய கலைஞர் ஆட்சியில் கொண்டு வந்திருந்தாலும் அதை கோர்ட்ல நிறுத்தி வைத்திருந்தது தூக்கி எறிந்து இன்று அதை நிறைவேற்றி அனைத்து ஜாதியினரும் எல்லா கோயிலுக்கும் போக முடியலாம்.